ஒரு தவறான வீட்டில் நீங்கள் போய் குடியிருந்தீங்கன்னா உங்கள் செயல் சிந்தனையே தவறான சிந்தனை தான் உருவாகும். சிந்தனையே தவறான சிந்தனை உருவாச்சுன்னா செயலும் தவறான செயலாக தான் இருக்கும். அப்போ எப்படி நல்ல விஷயம் செய்ய முடியும் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒன்றை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜோதிடத்திலும் சரி, வாஸ்துலையும் சரி, எண்கணிதத்திலும் சரி, இறைவன் வந்து 50% மட்டும்தான் ஃபுல்லா மாற்ற முடியாத அளவுக்கு பிரச்சனையை வச்சிருப்பார். இயற்கையை செயற்கையாக மாற்றணும்னு நினைக்கும் பொழுது நம்ம தோத்து போகிறோம். எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும், எவ்வளோ இன்னைக்கு வந்து நவீன உலகத்தில் நிறைய டெக்னாலஜி முறைகள் வளர்ந்துருந்தாலும், இன்னைக்கு வாஸ்து குறைபாட்டால் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எந்த ஒரு டெக்னாலஜிலையும் நீங்கள் போய் தீர்வெல்லாம் தேட முடியாது. உங்கள் வீட்டில் வடமேற்குல பிரச்சனை இருக்குது, அதை சரி செஞ்சு வச்சுக்க, உனக்கு காலெல்லாம் உடையாது. இந்த டைம் உனக்கு எப்படி அமையும்னா, நீ வெளிநாட்டுக்கு ஒரு என்ன பண்ணுவ, டூர் ட்ரிப்பாக போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போது ஜோதிடத்தில் 12ஆம் வீட்டு தசா புத்தி நடந்து அது சனி பார்க்குறாரு, வக்ர சனி பார்க்குறாருன்னா யாருக்கு கால் உடையும்? வடமேற்கு பாதிப்பு இருக்கிற வீட்டில் குடியிருக்கிற நபருக்கு தான் கால் உடையுமே தவிர வீட்டுடைய வாஸ்துடைய பலனை அனைவருமே அனுபவித்தே ஆக வேண்டும். நான் நம்பிக்கையே இல்லை சார் வாஸ்துல, இருந்தாலும் அந்த வீடு கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்துட்டு தான் இருக்கும். சரி, நான் ரொம்ப பக்தியா இருக்கேன், சாமிக்கு சேவை செய்கிறேன், பூஜை செய்கிறேன், அப்பயும் அந்த பலனை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஏனால் இருக்கிறதுலே வலிமையானது பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்திலே ஒரு தவறு இருக்கும் அப்படின்னா நிச்சயமா அதுக்குண்டான பலன் கண்டிப்பா உண்டு. அது யாருக்கும் விதி விலக்கெல்லாம் கிடையாது. யார் தப்பிப்பாங்கன்னா நல்ல செயல்களை செய்பவர்கள் தப்பிப்பார். அன்னதானம் போட்டேன், ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட பணம் கொடுத்தேன், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சேன், இந்த மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யார் மனதையும் புண்படுத்தாம நான் வாழ்ந்தேன். இவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு என்ன கிடைக்கும்? நல்ல வாஸ்து நிபுணர் கிடைப்பாரு, இல்லை வீடை வித்துட்டு வாஸ்துபடி ஒரு நல்ல வீடு அமையும். அதுதான் உங்களுடைய செயல்கள் நல்ல செயல்களாக இருக்க வேண்டும். ஒரு தவறான வீட்டில் நீங்கள் போய் குடியிருந்தீங்கன்னா உங்கள் செயல் சிந்தனையே தவறான சிந்தனை தான் உருவாகும். சிந்தனையே தவறான சிந்தனை உருவாச்சுன்னா செயலும் தவறான செயலாக தான் இருக்கும். அப்போ எப்படி நல்ல விஷயம் செய்ய முடியும் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒன்றை நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜோதிடத்திலும் சரி, வாஸ்துலையும் சரி, எண்கணிதத்திலும் சரி, இறைவன் வந்து 50% மட்டும்தான் ஃபுல்லா மாற்ற முடியாத அளவுக்கு பிரச்சனையை வச்சிருப்பார். இயங்கும் பாகம் இயங்காத பாகம்லாம் ஜோதிடத்துல பராசுரர் முறையில படிச்சவங்களுக்கும் தெரியும். மீதி 50% உங்களை நீங்கள் மாற்றி அமைத்து கொள்ளலாம். இப்போ ஜோதிடத்துல 4ஆம் இடத்தை தாயின்னு சொல்லுவோம். நான் சொல்லுவோம் தாய். 4ஆம் இடம்னா தாயின்னு. அம்மாவை மாற்ற முடியுமா? முடியாதுல்ல. அதே 4ஆம் இடத்துல தான் வண்டி வாகனம் சொல்லுவோம். அதை மாற்ற முடியுமா?
ஒரே பாவத்துல ஒரு விஷயத்த மாற்ற முடியும், இன்னொரு விஷயத்த மாற்ற முடியாது. இதுதான் நம்மளுடைய இயற்கையோடைய நியதி. இதுதான் மாற்ற முடியாததை மாற்றணும்னு முயற்சி செய்பவர்கள் தோற்று விடுவார்கள். மாற்றக்கூடிய விஷயத்தை மாற்றாமல் இருப்பவர்களும் நாலாம் இடம் தாயை மாற்றவே முடியாது. நீ உங்க அம்மா கிட்ட பேசினாலும் சரி, பேசவில்லை என்றாலும் சரி, உனக்கு அவங்க தான் என்னது அம்மா தாய். அந்த விஷயத்துல ஒரு மாற்றத்தை நீ ஏற்படுத்தணும்னு நினைச்சா நீ முட்டாள். வண்டி என்பது மாறும், மாத்தலாம். பிடிச்ச வண்டி எடுக்கலாம், பிடிச்ச கலர் எடுக்கலாம், பிடிச்ச நம்பர் எடுக்கலாம். அதை பழசாயிடுச்சு, நான் பழைய வண்டி வச்சுக்கிறேன், புது வண்டி எடுக்க போறேன் அப்படின்னா அது புத்திசாலித்தனமான ஒரு விஷயம். மாற்றவே முடியாதுன்ற ஒரு விஷயத்த மாற்றணும்னு முயற்சி செய்யும் போது தான் ஒரு மனிதன் தோற்று விடுகிறான். சில பேர்லாம் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைங்களை எடுப்பாங்க, பார்த்துக்கிறீங்களா? இப்போ போன வாரம் கூட ஒருத்தன் கேட்டாங்க, குழந்தை எடுக்கிறதுக்கு டேட் குடிச்சிருக்கிறோம். அது மாதிரிலாம் நம்ம பண்ண மாட்டோம், நம்மளுக்கு அது பழக்கம் இல்லை. இயற்கையான விஷயங்களை எப்பொழுதெல்லாம் செயற்கையாக நீங்கள் மாற்றுகிறீர்களோ அப்பொழுது பிரச்சனைகள் உண்டு. நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய கரெக்ட் டைமுக்கு வெளியே எடுத்தாலும் அந்த டைமுக்கு பிறகுற குழந்தைக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு ப்ளஸ்ன்னு இருக்கும், மைனஸ்ன்னு ஒன்று இருக்கும். அதனால அது அந்த குழந்தை அனுபவிச்சு தான் ஆகும். ஸோ அதனால இயற்கையாக எது எதெல்லாம் நடக்கணும்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அது என்றைக்குமே இயற்கையாக மட்டும்தான் நடக்கணும். இயற்கையை செயற்கையாக மாற்றணும்னு நினைக்கும் பொழுது நம்ம தோத்து போகிறோம். எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்தாலும், எவ்வளோ இன்னைக்கு வந்து நவீன உலகத்தில் நிறைய டெக்னாலஜி முறைகள் வளர்ந்துருந்தாலும், இன்னைக்கு வாஸ்து குறைபாட்டால் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எந்த ஒரு டெக்னாலஜிலையும் நீங்கள் போய் தீர்வெல்லாம் தேட முடியாது. அதனால தான் நம்மளுக்கு வந்து அது வந்து எனக்கு வந்து நியூமராலஜி தெரியும். முதல் முதல்ல நான் பார்த்துட்டு இருந்தது நியூமராலஜி தான். நியூமராலஜிலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம்ம பார்க்கக்கூடிய மெத்தட் யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு சொல்லி கொடுத்தவர் ரகுநாதன் அப்படின்ற ஒருத்தர். அவர் வந்து கர்நாடகாவில் ஒரு பட்டுப்புடவைக்கு ஃபேமஸான ஊர் அது, பேர் மறந்துச்சு சொல்கிறேன். அந்த ஊரில் தங்கி வேலை செஞ்சு அங்கே ஒரு ஹிந்தி காசியில் இருந்தவர்கிட்ட அவர் கற்றுட்டு வந்து அவர் எல்லா மொழியும் பேசுவார். அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். 2013லேருந்து எனக்கு பழக்கம். 2018 வரைக்கும் நான் வந்து நியூமராலஜி மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஜாதகம் பார்க்க 2018லேருந்து தான் ஜாதகம் பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் இதெல்லாம் ஆரம்பித்தாலும் நான் நியூமராலஜி கிளாஸு ஜோதிட கிளாஸ்ன்னு எடுக்காம ஏன் வாஸ்துவை வகுப்பாக எடுக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் நியூமராலஜிலையும் சரி ஜோதிடத்துலையுமே சரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமானா முடியும், இல்லைன்னா கிடையாது. ஆனால் அதை காட்டிலும் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும்னா அது வாஸ்துல தான். சரிங்களா? இங்க எத்தனை பேர் ஜோதிடம் தெரியும்? பேசிக்கா எனக்கு ஜோதிடம் தெரியும்.
எத்தனை பேர் படிக்கிறீங்க புதுசா இப்போ படிக்கிறீங்க? ஜோதிட நாலேஜே இல்லைன்றவங்க ஜோதிட நாலேஜ். சரி, ஓகே, ரைட். இப்போ நியூமராலஜி ஜோதிடம் எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். சரியான கோவில்களுக்கு கரெக்டாக நம்ம டச் பண்ணோம்னா சில மாற்றம் ஏற்படுத்தும். ஆனால் வாஸ்து என்றது என்ன தெரியுங்களா? நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். கோயிலுக்கு போகணும், பூஜை பண்ணணும், ஹோமம் பண்ணணும், எதுவுமே வேண்டாம். அந்த இடத்த மட்டும் நான் சொல்கிற மாதிரி கிளியர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது அனைத்துமே தானாக இருக்கிற இடத்துக்கு தானாக தேடி வந்து கிடைக்கும். இப்போ ஜோதிடத்தில் டைம் சரியில்லை உங்களுக்கு வந்து இப்போ சனி வக்ரமாயிருக்கு, சனி வக்ரமாகி உங்களோட புத்திநாதனை 12ஆம் இடத்துல பார்க்கலாம், உங்களுக்கு கால் உடைய போகுதுன்னு ஒரு ஜோதிடர் சொல்றாருன்னு வைங்க. இப்போ வாஸ்து படிச்சா நம்ம என்ன சொல்லணும்? வாஸ்து படிச்சா நம்ம என்ன சொல்லணும்? உங்க வீட்டுல வடமேற்குல பிரச்சனை இருக்குது, அதை சரி செஞ்சு வச்சுக்க, உனக்கு காலெல்லாம் உடையாது. இந்த டைம் உனக்கு எப்படி அமையும்னா நீ வெளிநாட்டுக்கு ஒரு என்ன பண்ணுவ, டூர் ட்ரிப்பா போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ ஜோதிடத்துல 12ஆம் வீட்டு தசா புத்தி நடந்து அது சனி பார்க்கிறார், வக்ர சனி பார்க்கிறாருன்னா யாருக்கு கால் உடையும்? வடமேற்கு பாதிப்பு இருக்கிற வீட்டுல குடியிருக்கிற நபருக்கு தான் கால் உடையுமே தவிர வடமேற்கு சரியா இருக்கிற வீட்டுக்கு அதுக்கு வாயு மலை அப்படி என்ன பண்ணிடுவோம், அது வெளிநாடு ஒரு டூராவோ ட்ரிப்பாவோ இல்லை கம்பெனியில கூட பணத்தை டிக்கெட்டை போட்டு என்ன பண்ணுவாங்க, அனுப்பி விட்டுருவாங்க. அப்போ இங்க மேஜரா முதன்மையா வேலை செய்யறது வாஸ்து தான் அப்படின்றத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். மேஜரா மெயினா அதுதான், ஃபர்ஸ்ட் அதுதான், மற்றதெல்லாம் தான் அப்புறம். அதன் அடிப்படையாக வைத்து தான் ஜோதிடம், நியூமராலஜி மூணுத்துக்குமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கு. ஜோதிடம், நியூமராலஜி, வாஸ்துக்கும் தொடர்பு இருக்கு. ஆனால் அதில் மேஜராக நான் முக்கியத்துவம் கொடுத்து சில விஷயத்துக்கு பார்க்கறது வந்து வாஸ்துக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் எண்கணிதம், அதுக்கப்புறம் தான் ஜோதிடம். சரிங்களா? ஏன்னா வாஸ்து என்பது உங்க வாழ்க்கையோட ஒன்றோடு ஒன்றாக இணைந்து பின்னி பிணைந்து வாழ்கிறது. அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும்.